பாடுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் 1586வது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாக 8வது மாதம் 3ஆம் தேதி சனிக்கிழமை வாலிபர் பகுதிக்கு நேராக நம்மை அழைத்து கொண்டு வந்திருக்கிறார். தேவன் நல்லவராய் இருக்கிறார். தொடர்ந்து தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக, அற்புதமாய் நடத்துவாராக. நாளை தினம் நடைபெறுகின்ற ஆராதனைக்கு குடும்பத்தோடு செல்லுங்கள். இன்றைய நாளே ஆயத்தமாகுங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், வேலை இல்லாத இளைஞர்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். அவர்களுக்கு நல்ல வேலையை தேவன் கொடுக்கும்படியாக ஜெபிப்போம். அதே வேளையில திருமணத்துக்காய் காத்திருக்கிற இளைஞர்களுக்காய் ஜெபிப்போம். அவங்களுடைய வாழ்க்கையில கற்ற ஏற்ற துணையை கொடுக்கும்படியாக ஜெபிப்போம். தேவன் பெரிய காரியங்களை வாலிபர்கள் மத்தியிலே செய்வாராக. இந்த நாளிலும் இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரம் 15வது வசனம். ஒருவனும் மற்றொருவன் செய்யும் தீமைக்கு தீமை செய்யாதபடி பாருங்கள். உங்களுக்குள்ளும் மற்ற யாவருக்குள்ளும் எப்பொழுதும் நன்மை செய்ய நாடுங்கள். உங்களுக்குள்ளும் மற்ற யாவருக்குள்ளும் எப்பொழுதும் நன்மை செய்ய நாடுங்கள். இந்த வாரம் முழுவதும் நாடுங்கள் என்ற தலைப்பின் கீழாகவே ஒவ்வொரு நாளும் நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். இந்த நாளில நன்மை செய்ய நாடுங்கள் என்ற தலைப்பின் கீழாக பார்க்க போகிறோம். வாலிப வயதுல யாராவது நமக்கு ஒரு தீமை செஞ்சிட்டாங்கன்னா பதிலுக்கு தீமை செய்யணும்னு சொல்லி அந்த உணர்வுகள் நமக்கு தூண்டும். நம்மை சுற்றி இருக்கிற நண்பர்களும் நம்மை தூண்டுவார்கள். உனக்கு இப்படி செஞ்சிட்டான்ல, நீ இப்படி செய்யுமாங்க. ஆனா ஆண்டவருடைய சுபாவம் என்ன தெரியுமா? நன்மை செய்ய தான் ஆண்டவருடைய சுபாவம் இருக்கிறது. பிசாசினுடைய சுபாவம் என்ன தெரியுமா? தீமைக்கு தீமை செய்யணும், பழிக்கு பழி வாங்கணும்னு சொல்லி. ஆனா ஆண்டவராகிய தேவன் சொன்னார், பழி வாங்குதல் எனக்குரியது என்று சொன்னார். அப்படி என்று சொன்னால் வாலிப வயதுல மற்ற எல்லா வயதினருக்கும் எப்பொழுதும் நன்மை செய்ய நாடணும். ஒரு நாளும் யாருக்கும் தீமையை செய்யக்கூடாது. வேதத்துல பார்த்தோம் என்று சொன்னால் இயேசு கிறிஸ்துடைய வாழ்க்கையை பார்க்கும்போது அவர் எல்லா மக்களுக்கும் நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தார். பிசாசின் வல்லமையில் கட்டப்பட்டவர்களை கட்டவிழ்த்தார் என்று சொல்லி அப்போஸ்தலர் நடவடிக்கைகளில் வாசிக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலும் இயேசு நமக்கு ரோல் மாடலாய் இருக்கிறபடியால் நாம் நன்மையை மட்டும்தான் இயேசுவை போல செய்ய வேண்டும். ஒருவேளை உங்க வாழ்க்கையில யாராவது தீமை செய்யலாம், தீமை செய்து கொண்டு இருக்கலாம், அந்த விஷயத்தை நீங்க கேள்விப்படலாம். ஆனால் பதிலுக்கு பதில் நாம் செய்யக்கூடாது.
என்னிடம் ஒரு ஊழியர் அவருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவத்தை பகிர்ந்து கொண்டார். அவர் வாலிப வயதில் ஒரு கூட்டத்துக்காக பிரசங்கம் பண்ண சென்றாராம். அவருடைய MAT பைக்கை அந்த கூட்டத்துக்கு வந்த ஒருவர், அவர் ரட்சிக்கப்படலை. அவர் அந்த வண்டியை எடுத்துட்டு ரவுண்ட் அடிச்சுட்டு வரும்போதுல இந்த ஊழியக்காரர் வெளியே வந்து பார்த்துருக்கிறாரு அவர் வண்டியை ஓட்டிட்டு வர்றதை. ஆனால் இவர் உடனே சத்தம் போடலை, அவங்கள பேசலை. அந்த ஆளை பார்த்து இவர் கேட்டாராம், வண்டி நல்லா இருந்துச்சா, இன்னொரு ரவுண்டு அடிச்சுட்டு வரீங்களான்னு கேட்டாராம். அவருக்கு ஒரே அதிர்ச்சியா, இவர் நம்மளை ஏசுவார்னு சொல்லி பார்த்தோம், ஏசவே இல்லைன்னு சொல்லி அப்படியே அவரும் போயிட்டாரு, இவரும் வந்துட்டாரு. பல ஆண்டுகள் கழித்து அந்த நபர் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு நல்ல ஊழியம் செய்து கொண்டிருக்கும் போது இந்த ஊழியரை பார்த்தாராம். பார்த்து சொன்னாராம், நான் சின்ன வயசாக இருக்கும்போது இத்தனை ஆண்டுகளுக்கு முன்பதாக உங்கள் பைக்கை எடுத்து நான் ரவுண்ட் அடித்தேன். அப்போ நீங்கள் கேட்டீங்க, பைக்கு நல்லா இருந்துச்சா, இன்னொரு ரவுண்ட் அடிச்சுட்டு வரீங்களா கேட்டீங்க. என்னை ஏசவே இல்லை, எனக்கு அது ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு சொல்லி பின் நாட்களை பகிர்ந்து கொண்டாராம். பாருங்க, நம்மளும் கூட மன்னிக்கிற ஆவியோடு இருக்கணும். யாராவது ஒரு தவறு செஞ்சிருவாங்க, சாந்தமுள்ள ஆவியோடு புத்தி சொல்லணும். இந்த தெசலோனிக்கர் சபையாருக்கு அப்போஸ்தலனாகிய பவுல் வாழ்க்கையில கடைப்பிடிக்க வேண்டிய தெய்வீக சத்தியங்களை புத்திமதிகளை சொல்லுகிறாரு. நீங்க உங்க வேதாகமத்தை திறந்து 1 தெசலோனிக்கர் 5ஆம் அதிகாரம் 12வது வசனத்திலிருந்து கடைசி வரை வாசித்தீங்கன்னா அதுல சில கிறிஸ்தவ ஒழுங்குகள் புத்திமதிகளை சொல்றாரு. இயேசுவை பின்பற்றுகிறோம், இயேசுவை ஆராதிக்கிறோம், எதிர்காலத்தில் நம்ம திட்டங்களுக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறோம் அப்படி என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையில எப்பொழுதும் எல்லாருக்கும் நன்மை செய்ய வேண்டும். யோசேப்பினுடைய வாழ்க்கையில யோசேப்பினுடைய சகோதரர்கள் தீமை செய்தார்கள். ஆகவே யோசேப்பு பல நிலைகளை சந்தித்தான். ஆனால் யோசேப்பை தேடி தன்னுடைய சகோதரர்கள் எகிப்துக்கு வரும்போது அவர்களுக்கு தீமை செய்யவில்லை, பழிக்கு பழி வாங்கவில்லை, நன்மையை மாத்திரமே யோசேப்பு தன் சகோதரருக்கு செய்தான். ஆகவே யோசேப்பை கர்த்தர் உயர்த்தினார். நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நன்மையை மட்டும் நம்ம செஞ்சுக்கிட்டே இருப்போம்னா இயேசு கிறிஸ்து இந்த பூமியில நம்மளை உயர்த்துவார். நம்முடைய வாலிப வயது அநேகருக்கு ஆசீர்வாதம் உள்ள வயதாய் கர்த்தர் மாற்றுவார். இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்களை வாழ்க்கையிலும் நீங்கள் நன்மை செய்யுங்க. எந்த விதமான கசப்போ எந்த விதமான தீய குணங்களோ நமக்குள்ள உருவாகக்கூடாது. மன்னிக்கிற சுபாவத்தை ஆண்டவர்கிட்ட கேட்போம். ஆண்டவருக்கு விரோதமாக பலர் அவருக்கு தீமையான மொழிகளை பேசினாங்க, சிலுவையில் அடிச்சாங்க. ஆனா அவர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? மன்னியுங்கள் என்று சொன்னார். நன்மையை மட்டும்தான் செய்தார். இன்றைக்கும் பிதாவாகிய தேவனுடைய வலது பாரிசத்திலிருந்து உங்களுக்காகவும் எனக்காகவும் வேண்டுதல் செய்து கொண்டிருக்கிறார். எனவே இன்று நாளில் அர்ப்பணிப்போம். நான் எல்லாருக்கும் நன்மை செய்வேன், இதை தான் நான் வாஞ்சிப்பேன் சொல்லுங்க. தேவன் உங்களை ஆசீர்வதித்து உங்களை உயர்த்துவார். கண்களை மூடி ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காய் வருகிறோம். தொடர்ந்து எங்கள் வாழ்க்கையில நாங்கள் எப்பொழுதும் நன்மை செய்ய நாட உதவி செய்யுங்க ஆண்டவர். தீமைக்கு நாங்கள் தீமை செய்யவே கூடாது ஆண்டவரே. மன்னிக்கிற சுபாவத்தை எங்களுக்கு தருவீராக. இந்த வாலிப நாட்கள்ல ஆண்டவரை உமக்கு பிரியம் உள்ள வாழ்க்கை வாழ கிருபை பாராட்டுங்க. விசேஷவனமாய் நாளைக்கு நடக்கிற ஆராதனைகளுக்காக ஜெபிக்கிறேன். எல்லா விசுவாசிகளும் தங்களுடைய சபைகளுக்கு சென்று தேவனை ஆராதிக்கட்டும். எல்லா பரிசுத்தவான்களையும் கர்த்தர் பயன்படுத்துவீராக என்று ஜெபிக்கிறேன். தொடர்ந்து ஆண்டவரை பிறந்த நாள் திருமண நாள் நினைவு கூர்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. அவங்க இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கட்டும் என்று ஜெபிக்கிறேன். கர்ப்பகால ஸ்திரீகளுக்காக ஜெபிக்கிறேன். குழந்தைக்கு வேண்டிய வளர்ச்சி ஏற்ற வேளையில அடுத்த சுகப்பிரசவத்தை கட்டளையிட ஜெபிக்கிறேனப்பா. சரீர பலவீனத்தோடு இருக்கிற ஒவ்வொருவருக்கும் அற்புதமான சுகத்தை கொடுப்பீரான் ஜெபிக்கிறேன். இந்த நாள் முழுவதும் எங்களுக்கு பாதுகாப்பாக இருப்பீராக. இயேசுவின் மூல ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுவதுமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். ஆண்டவர் சித்தமானால் மீண்டும் நாளை ஆராதனை செய்தியின் வழியே சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அநேகர் ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.